ஹலோ கைஸ், இன்றைக்கி சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது, எபிசோடு அனல் பறக்கிற மாதிரி வந்து இருந்தது. சொல்லப்போனால் இன்றைக்கி லைவே வந்து எபிசோட் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன். அந்த லெவலுக்கு வந்து சம்பவங்களை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் அப்படியே கிழிஞ்சு வெளியே வர்றதெல்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதோடு சேர்த்து நம்மளும் கொஞ்சம் கிளி கிளின்னு வந்து கிளிக்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ கூட வந்து போகலாம். நம்ம அப்படியே பிளேயர் வைஸாக வந்து போயிடலாம். முதல்ல நான் அருண் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அருண் இன்னைக்கு காலையிலே வந்து இந்த டாஸ்க்னா என்ன, எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேமே ப்ளே பண்ண ஆரம்பித்தார். கேம் ப்ளே பண்ணும்போது யாரையும் மனசும் வந்து அவ்வளோ ஒன்றும் ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்து எதுவுமே பேசலைன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நேரம் விஜய் விஷால் கிட்ட, கொஞ்சம் நேரம் சத்யா கிட்ட, இப்படி மாறி மாறி வந்து பேசிகிட்டு இருந்தார். எப்படி அந்த மனுஷன் பேசிகிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்களும் பேசிகிட்டு இருந்தார். அதே மாதிரி நம்மளுடைய தீபக் அவர்களும் பேசிகிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்கெல்லாம் வந்து களத்தில் இறங்கி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போது நம்மளுடைய அருண் பிரசாத்தை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு கட்டத்தில் ஜாக்லின் அவர்களுக்கும் தர்ஷிகா அவர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை வந்து வருது. தர்ஷிகா அவர்கள் வந்து சிம்பிளாக உட்காந்துட்டு இருந்த நம்ம ஜாக்லின் அவர்களை, என்னம்மா உட்காந்துட்டு இருக்கீங்க, டெவில் எல்லாம் இப்படி உட்காரக்கூடாது, ஏதாவது போய் பண்ணுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜாக்லினுக்கு பயங்கரமாக வந்து கோவம் வந்துடுது. நீ எப்படி என்ன வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ மூட்டு போ, நான் மூட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் வந்து சண்டை போட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக நடந்துக்கிற, நீ கேவலமானவ அப்படி இப்படி அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வாயை விட்ட உடனே தர்ஷிகாவுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அவங்க ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க, இது வந்து பிக் பாஸ் வீடு, இது வந்து உங்கள் அப்பன் வீடு கிடையாது அப்படின்னு வந்து ஜாக்லினை மூஞ்சுக்கு முன்னாடியே வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த கட்டத்தில் அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஹர்ட்டான ஒரு வார்த்தை தான், கடினமான ஒரு வார்த்தை தான். அதை வந்து பார்த்திங்கன்னா கோத்ரூ பண்ணுறாங்க ஜாக்லின் அவர்கள். ஆனால் வந்து சௌந்தர்யா அவர்களால் வந்து முடியல. உடனே அவங்க வந்து ஃபைட் போடுற அளவுக்கெல்லாம் போய் அவங்கள நூக்கி விட்டு பயங்கர ஒரு பிரச்சனை வந்து நடக்குது. இதுக்கு வந்து கன்சோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை வந்து போடுறாங்க டெவில்ஸு. ஸோ அப்போ மீட்டிங்கை போடும்போது வந்து சௌந்தர்யா அவர்கள் வந்து கொஞ்சம் தப்பாக மேனிபுலேட் பண்ணுறீங்க, இது நாங்கள் ஒப்பம் வீடா, இது வந்து பிக் பாஸ் வீடு, இப்படி தான் வந்து சொல்ல வந்தாங்க, நீங்கள் வந்து தப்பாக வந்து இது பண்ணாதீங்க, போர்ட்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு டெவில் சைடு வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல அருண் பிரசாத். நல்லா புரிஞ்சுக்கோங்க, டெவில் சைடு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. சரிங்களா, இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து கன்சோல் ஆகுது. கன்சோல் ஆனதுக்கப்புறம் அருண் பிரசாத் ஸ்பெஷலான ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்குறாப்புல. என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா எல்லாரையும் ப்ரூவோக் பண்ணுறது தான் டாஸ்க்கு. எப்படிங்க ப்ரூவோக் பண்ணுறது தான் டாஸ்க்கு. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படிங்கிறத அவர் வாயாலே சொல்கிறாப்புல. அது பேசுகிறவன் பேசலாம், உங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருந்த முத்துக்குமரன் சொல்கிறாரு, நம்ம தீபக் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக பண்ணும்போது அதுக்கான கான்சிக்வன்சஸை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும், டீம் வந்து அதுக்கு பொறுப்பாகாது. எண்ட் ஆஃப் the டே இது ஒரு இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க முத்துக்குமரன் அவர்களும் அருண் பிரசாத் அவர்களும். அருண் பிரசாத் தான் அதில் மெயின், மற்றவங்கள பேச விடாமல் அருண் பிரசாத் தான் அதிகமாக பேசுகிறாப்புல.
ஓகேங்களா? ஸோ இப்படி இருந்த அருண் அவர்கள் அப்படியே ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜாக்லினுடைய சாயல் அடித்து, சௌந்தர்யாவோட சாயல் அடித்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறாப்புல. டெவிலிருந்து ஏஞ்சலாக கன்வெர்ட் ஆகிறாரு. நீங்கள் ஏன் இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தீங்க? நீங்கள் ஏன் முட்டையை உடச்சி வாய்க்குள்ளே வந்து ஊற்றுறீங்க? நீங்கள் ஏன் பச்சை மிளகாவை கொடுக்குறீங்க? நீங்கள் ஏன் உப்பை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறாப்புல. யார் மேலே கோவப்படுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. எண்ட் ஆஃப் the டே யார் மேலே கோவப்படுவார் அந்த மனுஷன்? மஞ்சரி மேலே தான், வேறு என்ன? இப்போ இராணுவ மேலே கோவப்பட்டிருக்கலாம். ஏன்னா இராணுவ அவர்கள் வந்து இவருடைய பேண்ட்டை வந்து கிழிச்சிட்டாப்புல. எப்படி சத்யாவோட பேண்ட்டை வந்து கிழிச்சிட்டாப்புல. இராணுவ மேலே கோவப்பட்டிருக்கலாம், பட்டிருக்கலாம்ல. சாச்சனா மேலே பயங்கரமாக கோவப்பட்டு எகிரி குச்சி சண்டை போட்டிருக்கலாம், போடலை. இப்போ அருண் பிரசாத்துக்கு யார் மேலரா ப்ராப்ளம், யார் மேலரா வன்மம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சரி, அதுக்கப்புறம் முத்துக்குமரன். இவங்க என்ன பண்ணாலும் தப்பு அப்படிங்கிற கண்ணோட்டத்தை எப்பயுமே அந்த மனுஷன் வந்து வச்சிட்ருக்காப்புல. ஸோ காலையில் சொன்னது என்னென்னா, இந்த கேமை எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆடணும், ட்ரிகர் பண்ணி தான் ஆகணும், இதுதான் வந்து கேமே அப்படின்னு சொன்ன அருண் பிரசாத் ஈவினிங் வந்து அப்படி விளையாடக்கூடாது, அது வந்து நியாயமாக இல்லை, வேற மாதிரி விளையாடுங்க, நீங்கள் வந்து இந்த கேமையே ஸ்பாயில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்த பேர் முன்னாடி சொன்னது மட்டும் இல்லாமல் அதை பண்ணது மஞ்சரின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பேராவது வந்து கைத்தட்டி அவ்வளோ சிரிப்பு சிரிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அருண் அவர்களுடைய கேம் பிளேவை நீங்கள் இதுலேருந்து வந்து புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. இதுதான் அருண் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, உண்மையாகவே சொல்கிறேன். அருண் பிரசாத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனுஷன் பேசுகிறதெல்லாம் சூப்பராக பேசுவாப்புல, கடைசியாக வந்து சொதப்பி விட்டுருவாப்புல. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பண்ணார். ஆரம்பிக்கும் போது டெவில ஆரம்பித்து முடிக்கும் போது வந்து ஏஞ்சலாக முடிக்கிறாப்புல. இப்போ அருண் பிரசாத்தை முடிச்சிட்டோம். இப்போ எங்கே கடைசியாக முடித்தோம் அப்படின்னா, மஞ்சரி அவர்களை வந்து அருண் பிரசாத் கேவலமாக பேசி ஒட்டுமொத்த பேர் முன்னாடி பேசி எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே கைத்தட்டி ஹஹஹான்னு சிரித்தாங்கல்ல, அந்த இடத்துல நான் விட்டுருக்கேன். சரிங்களா? இப்போ ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணும்போது இவங்களோட கேம் பிளே எப்படி இருக்குது அப்படின்னா, இவங்க காலையிலிருந்தே வந்து டெவிலாக வந்து ஒர்க் பண்ணவே இல்லை, டெவிலாக எதுவுமே வந்து பண்ண கிடையாது. ஓகேங்களா? எல்லாமே வந்து ஏஞ்சல்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்காங்க. ஸோ யாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. யாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க? ஜெப்ரிக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, சத்யாவுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, ஜெப்ரிக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ரயான் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, ரஞ்சித் எப்படி போனால் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு இருக்காங்க, அன்சிதா எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்னன்னு இருக்காங்க, பவித்ராவுக்கு முட்டையை உடச்சி உடச்சி வாய்க்குள்ளே ஊற்றிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாம் உக்காந்துக்கிட்டு அமைதியாக பார்த்துட்டு இருக்க ஜாக்லின் அவர்களுக்கும் சௌந்தர்யா அவர்களுக்கும் ஜெப்ரிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்த உடனே அவ்வளோ தூரம் கோவம் வருது. சரி, கோவம் வருது, சண்டை போடுறீங்க, தர்ஷிகா கிட்ட சண்டை போட்டீங்க, அதுக்கப்புறம் உள்ளவரை போயிட்டு வந்து சாச்சனா அவர்கள்கிட்ட சண்டை போட்டீங்க, இதெல்லாமே ஓகேங்க, எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோங்க.
ஆனால் ஃபிசிக்கலாக வந்து அவன் ஹர்ட் ஆகிட்டான், கஷ்டப்படுறான், அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்து மோசமாக நீங்கள் கேம் பிளே கொடுக்குறீங்க, டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்க வருத்தப்படுற நீங்கள் எல்லாரும் முன்னாடி அவங்கள அசிங்கப்படுத்தி மார்க்கிங் பண்ணி டிசால்விங் பண்ணி புள்ளி பண்ணி சிரிக்கிறீங்களே, அப்போ உங்களுடைய மனித நேயம் எங்கே போயிடுச்சு? மனித நேயம் இல்லை உங்களுக்கு, கொஞ்சம் கூட ஹியூமனிட்டி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குற நீங்கள் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தி ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அப்படி யார மட்டும் ஒரு சிரிப்பு சிரிக்கிறீங்க. ஒரு பையனை வந்து இவன் அந்த ரேபிஸ்ட் கேஸில் வர்ற மாதிரி வந்து இருக்கான், it's means அந்த சீனில் வந்து வர்ற மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் கமெண்ட் அடித்தா அதுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க. ஹியூமனிட்டினா எல்லாமே ஹியூமனிட்டி தானே. அவங்களுடைய டிக்னிட்டியை வந்து பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, இன்சிடென்ட் நடக்குதுன்னா அப்பயே நிறுத்துங்க. நிறுத்தாமல் விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ தேவையோ, எப்போ தேவையான ஆட்களுக்கு பிரச்சனைகள் வருகிறதோ அப்போ மட்டும் உங்களுடைய ரெஸ்பான்ஸை வந்து பண்ணுவீங்க அப்படின்னா என்னங்க நியாயம்? ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா, இதில் சௌந்தர்யா வேற ஒரு கட்டத்தில் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வரல ப்ரோ, எனக்கு வரல, எனக்கு வந்து மார்க்கிங் பண்ண வரல, இப்படியெல்லாம் வந்து ட்ரிகர் பண்ண வரலன்றாங்க. யாருக்கிட்ட? தீபக் கிட்ட. இவங்களுக்கு வரலையாம். நேச்சுரலாக வர்ற ஒரே விஷயம் சௌந்தர்யாவுக்கு அது மட்டும்தான். ஒருத்தரை வந்து எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ, புள்ளி பண்ண முடியுமோ, அது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் எனக்கு வரல ப்ரோ, எனக்கு வரல. ஏன்னா அகைனஸ்டில் ஜெப்ரி இருக்காப்புல, ரயான் இருக்காங்க, வேற யாரையும் இவங்க போயிட்டு இழுத்து வச்சு செய்யலாம் அப்படின்ற லெவலுக்கு அங்கே யாருமே இல்லை. அதே மஞ்சரி அவர்கள் ஏஞ்சல் தான் இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க, முத்துக்குமரன் ஏஞ்சலாக இருந்திருந்தா யோசிச்சு பாருங்க, சௌந்தர்யா இந்த மாதிரி ஒரு கேமை ப்ளே பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறத. கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு ட்விஸ்ட் வரும், டர்ன் ஆகும், இவங்கெல்லாம் அவங்களா மாறுவாங்க, அவங்கெல்லாம் இவங்களா மாறுவாங்க. அப்படி மாறிடுச்சுன்னா சௌந்தர்யாவோட ஆட்டத்தை மட்டும் கவனித்து பாருங்கள். அப்படியே மஞ்சரிக்கு வரலாம். நேற்றுக்கு தான் அவங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வந்து பேசியிருந்தோம். ஏன்னா புள்ளி பண்ணப்படுறாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஒரு டாஸ்க்கு தான்ப்பா, டாஸ்க்கு தான். நான் அருணுடைய கான்செப்டுக்குள்ளேயே வரேன். இது வந்து ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க்கை நீங்கள் எவ்வளோ தூரம் நேர்த்தியாக பண்ண முடியும், ஹியூமனிட்டியாக பண்ண முடியும் அப்படிங்கிற யோசனை உங்களுக்குள்ளே வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஹார்ட்டும் அந்த பேட்ச் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுதே தவிர எண்ட் ஆஃப் the week என்ன நடக்க போகுது, லைவ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மனநிலை என்னவா இருக்கும், எபிசோட் பார்க்கக்கூடிய ஆட்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் நிறைய டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. முட்டையை உடச்சி வாயில் ஊற்றுறது, பச்சை மிளகாவை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது சாச்சனா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உப்பை வாரி வந்து அன்ஷிதாவோட வாயில் வந்து போடுறது, இதெல்லாமே வன்மம் கலந்த டாஸ்க்காக தான் வந்து தெரிஞ்சுது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் அன்ஷிதாவுக்கு நடக்கணும், உப்பை வாரி வாயில் போட்டு தான் ஆகணும். அன்ஷிதாவுடைய கேம் பிளே வந்து நம்ம சொல்லி ஆகணும்ல. இப்போ மஞ்சரி முடிச்சுட்டு அப்புறம் நான் வரேன். ஸோ மஞ்சரி பண்ணது முற்றிலும் தவறு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா டாஸ்க் பேப்பரில் வந்து இருந்ததே அந்த விஷயந்தான். நீங்கள் இரக்கமற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆட்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் பேப்பரில் வந்து இருக்குது. ஸோ இரக்கமற்றவர்கள்னால் இப்படி தான் தோணும். அப்போது உங்களுக்கு மஞ்சரியை பார்க்கும்போது என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லி உங்களால் யோசிக்க முடியுமானால் அந்த டாஸ்க் பேப்பரில் வந்ததை சரியாக பண்ணது மஞ்சரி அவர்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். ஆனால் டாஸ்க்கு டாஸ்க்கு தான், அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டனம் எங்கள் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். இப்போ மஞ்சரி அப்படியே வச்சுப்போம். இப்போ அன்சிதா கிட்ட வருவோம். அன்சிதா இன்றைக்கி ஆடினாங்க பாருங்கள் ஒரு கேம், வேறு லெவல் கேம். அதை யாரால அடிச்சுக்கவே முடியாது, சத்தியமாக சொல்கிற அடிச்சுக்க முடியாது. தர்ஷிகா வந்து அன்சிதாவை உட்கார வச்சு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட டாஸ்க்கை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் ஜெப்ரி வரும்போது, ஜெப்ரி நீ வந்து சிட்டப்ஸ் போடுறா, இவங்க வந்து எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆனால் மட்டும்தான் நீ வந்து நிற்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிளியராக சொல்கிறாங்க. ஏன்னா ஜெப்ரியை வந்து ரொம்ப பிடிக்கும் அன்சிதாவுக்கு. ஸோ அதனால் அவருக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அன்சிதா அவர்கள் வந்து பிரேக் அவுட் ஆகுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் தர்ஷிகா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இப்போ அன்சிதா அவர்களுக்கு வந்து உண்மையாகவே ஜெப்ரி மேலே பாசம் இருந்திருந்தால் அந்த இடத்துல பஸ்ட் அவுட் ஆயிருந்திருக்கலாம். சும்மா இருந்த ஆனந்திக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ட் அவுட் ஆகிட்டு அவ்வளோ தூரம் கத்தி நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணாங்க அன்சிதா. ஆனால் ஜெப்ரி அவர்களுக்கு பண்ணல. அப்போ உங்களுடைய முகம் என்ன? இப்போ உங்களுக்கு வந்து அந்த பேட்ச் முக்கியமாக இல்லை வந்து ஒரு பர்சன் வந்து முக்கியமாக அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கணும்ல. ஏன்னா ஆல்ரெடி ஜெப்ரி அவர்கள் வந்து சிட்டப்ஸ் வந்து போட்டு அவரால் வந்து நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் தவிச்சிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு மொத்த பேருக்குமே தெரியும், ஒட்டுமொத்த ஆடியன்ஸ்க்கும் தெரியும். ஐயோ ஐம்பது தாண்டிடுச்சு, இதுக்கப்புறம் போனால் பையன் தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்சை கழட்டி இந்தா ஒரு பேட்ச் தானே எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம். அந்த இடத்துல அமைதியாகவே இருக்கிறாங்க அன்சிதா. ஹண்ட்ரட் போயிட்டான், ஹண்ட்ரட் போயும் அமைதியாக இருக்காங்க. ஒன் தேர்ட்டி சிக்ஸ் போகிறோம். அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வேணடா உற்று அப்படின்னு சொல்லி வந்து அதை கலைக்கிறாங்க இல்லையா? அப்போ அன்சிதாவுடைய மன அழுத்தம் எவ்வளோ தூரம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். இப்போ சம்மதமே இல்லாமல் ஆனந்தி அவர்களுக்கு அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க டாஸ்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனந்தி கீழே விழுந்த முட்டையை எடுத்து வந்து வாய்க்குள்ளே தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது okay she ready with okay ஒன்று நான் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் நிற்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பயங்கரமாக எக்குறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, பண்ணுறாங்க, செய்கிறாங்க. பண்ணுங்க செய்யுங்க எல்லாமே ஓகே, இது வந்து ஒரு கேம் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி இருக்கட்டுமே, உங்களை எதுமோ ஏதோ அமைதியின் அப்படியே ஒரு மொத்த உறைவிடம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் பொய் தானே, மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் தானே இது. அப்போ அன்சிதாவுக்கு கோவம் வரும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வரும் இல்லையா? மற்றவங்கள அடித்து தும்சம் பண்ணுற அளவுக்கு வரும், மற்றவங்கள மார்க் பண்ணுற அளவுக்கு வந்து வரும், அசிங்கமாக பேசுகிற அளவுக்கு வரும் இல்லையா? அப்போ இத்தனை நாள் மறைச்சிட்ருக்கீங்க. மஞ்சரி அவர்களுக்கும் அன்சிதா அவர்களுக்கும் ஒரு ஃபைட் வந்துச்சு, எத்தனை பேர் கவனிச்சிங்க? எபிசோட்லேயே வந்து காட்டப்பட்டிருந்தது.
மஞ்சரி அவர்கள் மறுபடியும் போய் ஆனந்தி கிட்ட இருந்தால் வந்து பிடுங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கெல்லாம் வேணும்னு பண்ணணும்னு நினைக்கல. சில சிலர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வேணும்னு பண்ணாங்க, உண்மைதான், அது வேணும்னு பண்ணாங்க. ஆனால் ஆனந்தி கிட்ட அது வேணும்னு பண்ணல, நீங்கள் உள்ளே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தட்டை பிடுங்குறாங்க. அது வெளிப்படையாக பார்க்கும்போது தப்பு தான். ஆனால் டாஸ்க்காக பார்க்கும்போது இப்படி தான் அவங்க ஒருத்தருக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்க முடியும். அப்போ தான் அவங்க பஸ்ட் அவுட் ஆக முடிவாங்க. ஆனந்தி பஸ்ட் அவுட்டே ஆகலை, எந்த இடத்துலையுமே வந்து திடீர்னு வந்து ஒரு எமோஷன்ஸை கூட வந்து காட்டவே இல்லை அந்த பொண்ணு. ஸோ அதனால் இப்படியாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து அதிகப்படியான ஏட்ரட்ஸை வந்து சம்பாதிச்சாங்க. யார்? மஞ்சரி. அது வேறு விஷயம். பட் டாஸ்க்காக பார்க்கும்போது மஞ்சரி செஞ்சது சரியாக தான் வந்து தோணும். எதுக்கு வந்து டாச்சு பூச்சுன்னு வந்து கத்துறாங்க, வாயை மூடு, நீ வந்து டெவில் டெவில் மஞ்சரின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வந்து கத்துறாங்க. உங்களை வந்து அவங்க டீஸ் கூட பண்ணல. சொல்லப்போனால் வந்து என்னான்னு கூட கண்டுக்கல. அவங்க கேமை அவங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் வந்து இடையில வந்துட்டு தேவையில்லாமல் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குமே வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி மஞ்சரி மேலே நீங்கள் பெரிய வன்மத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும், சரிங்களா? ஸோ அதை தாண்டி இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது என்ன தெரியாமலா போயிட போகுது. அப்புறம் அருண் பிரசாத்தை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ கோவப்படுற அருண் பிரசாத் அவர்களுக்கு இப்படியெல்லாம் டாஸ்க் கொடுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுக்கு ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்தி புள்ளி பண்ணி அப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, அப்போல்லாம் வந்து மஞ்சரி அவர்களுக்கு இவர் ஒன்றும் பெருசாக வந்து போய் சப்போர்ட்டிவாக நின்ற மாதிரி தெரியலையே. நீங்களும் கிரட்ஜஸ் வச்சுக்கிட்டு மஞ்சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களையும் அதை தான் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதுலேயே வந்து தெரியுது நீங்கள் எவ்வளோ தூரம் வன்மத்தோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சரி மேலே மட்டும் இல்லை, முத்துக்குமரன் மேலேயும் அவ்வளோ வன்மத்தோடு வந்து இருந்துட்டு இருக்காங்க. Next Sachana and Raanav. டேய், டாஸ்க் வந்து விளையாடலாம், அதுக்காக ஒரு பேண்ட்டை எடுத்து கிழிக்கிறது, ஷூவை எடுத்து ஓட்டை போடுறது அப்படின்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாமல் இருந்தால் கூட ஓகே தான். பட் பண்ணாதான் அவங்க ப்ரோவோக் ஆகுவாங்க அப்படின்னா அது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு வந்து வரைமுறையே கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே இல்லை. அதை தான் முத்துக்குமரன் ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. இதை பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. அது எப்படி வேணாலும் பண்ணிக்கிறது உங்களுடைய கிட்ட தான் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பண்ணும்போது அதுக்கான கான்சிக்வன்சஸை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கிளியராக வந்து சொல்கிறாப்புல முத்துக்குமரன் படித்து. மஞ்சரியும் அதை தான் சொல்கிறாங்க, அருண் பிரசாத்தும் அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கான கான்சிக்வன்சஸை சாச்சனா அவர்களும் அதுக்கப்புறம் ராணவ் அவர்களும் சந்திப்பாங்க. அப்புறம் ஜெப்ரியை பற்றி சொல்லி ஆகணும்ல. நூற்றி முப்பத்தாறு தோப்புக்காரனை போட்டாப்புல இல்லை, ஆல்ரெடி போட்டு முட்டியெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார முடியாமல் எழ முடியாமல் இருந்தாப்புல. அந்த பேட்ச் தான் பிரதர், அந்த பேட்ச் தான் டெவில்ஸ்க்கு வந்து அப்படி தான் வந்து டாஸ்க் கொடுக்கணும் அப்படிங்கிறதா ரூல்ஸு. ஸோ அந்த பேட்சை எடுத்து கையில் கொடுத்துட்டு என்னால் போட முடியாதுங்கன்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அவ்வளோ தூரம் கோவம் வந்து சட்டையெல்லாம் கழட்டி பிசாட்டிட்டு வேகமாக வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து போயிட்டு பயங்கரமாக அழுவுறீங்களே, அப்போ அது முன்னக்கூட்டியே வந்து செஞ்சுருக்கலாம்ல, பஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே. எனக்கு ஒரு கமெண்ட் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் ஏதோ ஒரு பையன் மலையில் வந்து இருக்கும்போது அது ஏதோ தோப்பு கரணம் போட வச்சு அது பயங்கரமாக ஹெவியாகி அந்த பையன் இறந்தே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல வேறு ஆப்ஷன் இல்லாதனால அந்த பையன் வந்து பண்ணியிருந்திருக்கலாம், அதனால் வந்து இறந்து கூட போயிருந்திருக்கலாம். பட் ஜெப்ரி கிட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி அப்படியே வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க கேட்கல அப்படின்னா பேட்சை தூக்கி மூஞ்சில் வீசிட்டு டேய் பண்ண முடியாது போடா வேணாம், இப்போ என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனால் கோலை ஜெப்ரி அதை வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது ஒரு சிம்பத்தியாக க்ரியேட் பண்ணி அவர் போட்டாருங்க, அது கஷ்டப்பட்டார், நான் இல்லைன்னா சொல்ல. ஆனால் வீடை பொறுத்தவரையிலும் எல்லாமே கேம் தான், எல்லாமே கேம் தான். சின்ன சின்ன ஆக்டிவிட்டி கூட அது கேமாக தான் கன்வெர்ட் ஆகும். ஜெப்ரியால் பஸ்ட் அவுட் ஆக முடியும், முத்துக்குமரன் கிட்ட அவ்வளோ தூரம் கோவப்பட முடியும், சட்டையை கழட்டி போட்டு என்னால் இந்த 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 டாஸ்க்கை வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஜெப்ரியால் என்னால் தோப்புக்காரணம் போட முடியாதுடானும் சொல்லியிருக்க முடியும். ஆனால் சொல்லலை. அதுக்கப்புறம் போய் அழுவுறாரு, ஜாக்லின் கூட அழுவுறாங்க, பேம்பர்டு பண்ணப்படுகிறாரு. ஸோ இதனால் வந்து ஜெப்ரி அவர்களுக்கு கண்டிப்பாக கால்வலிகள்லாம் வந்து இருந்திருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஜெப்ரியும் ஒரு நல்ல பிளேயர் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. லாஸ்ட் வீக்கில் எப்படி சாச்சனாவை நம்ப வச்சு ஏமாத்தினார் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஜெப்ரி சௌந்தர்யாவை விட ஜாக்லினை விட பயங்கர கிளவரான ஒரு பிளேயர் அவன். ஸோ அவனை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கூடிய விரைவில் வந்து நம்பிடாதீங்க அப்படின்றத மட்டும் நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்குறேன். ஸோ அதுக்கப்புறம் முத்துக்குமரன், ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவலாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பெருசாக வந்து பேசும் பொருளாக வந்து எதுவுமே பண்ணல. சத்யா பயங்கரமாக டஃப் கொடுத்தாப்புல, எப்போது பார்த்தாலும் சிரிச்சுட்டே வந்து இருந்துட்டு இருந்தார். ஆனால் உள்ளே வந்து வன்மம் ஏறிக்கிட்டே தான் வந்து இருக்குது. ஒரு வேளை சான்ஸ் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அடித்து தும்சம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே கைஸ், இன்றைக்கி நடந்த விஷயங்களை நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இன்சிடென்ட் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாகலாம் வந்து சொல்ல முடியல, சரிங்களா? ஏன்னா அப்படி சொன்னாலும் எனக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. இப்படி ரோஸ்ட் பண்ணுறதான் எனக்கு வந்து பிடிக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.